தங்க பிள்ளையே, நீ மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கிக்கொள்ளப் போகிறாய். உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருந்து ஓடோடி வந்திருக்கிறேன். மிகப்பெரிய விஷயத்தை உன்னிடம் தெரிவிக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே. இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் உடனடியாக முழுவதுமாக கேட்டு நான் சொல்லும் முறையில் நீ செய்துவிட்டால் வரக்கூடிய ஆபத்தில் இருந்தும் வரக்கூடிய செய்வினையில் இருந்தும் எப்படியாவது என் தங்க பிள்ளையை உன் இல்லத்திற்கு வந்து நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். அதனால் சில முக்கியமான விஷயத்தை இப்பொழுது நான் சொல்லுகிறேன், கவனமாக கேள். ஒரு சில நபர்களை என்னுடைய தங்கப்பிள்ளை அதிகமாகவே நம்பியது. ஆனால் அவர்களோ போற போக்கு சரியில்லை. இப்பொழுது நீ இருக்கியா இல்லையா என்று கூட உன்னை கண்டுகொள்வதில்லை. நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்று அப்பட்டமாக அந்த உறவுகள் முழுமையாகவே மாறிவிட்டது. அதனால் என் தங்க பிள்ளை தனிமையில் பித்து பிடித்தார் போல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளைக்கு பல விஷயங்கள் புரியாமலே இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் ஒரு ஒரு விஷயத்தில் உன்னை சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என் தங்க பிள்ளையே. சில செய்வினைகளை செய்து ஒவ்வொரு தருணமும் சில பொய்களையும் பொய்யான வார்த்தைகளையும் உன்னிடம் பிரயோகித்து ஒவ்வொரு நேரமும் ஏமாற்றத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சில பொருட்களை வைத்து உன்னை செய்வினைகளை செய்து உன்னை வாழவே விடக்கூடாது என்றளவுக்கு உன்னுள் இருக்கக்கூடிய மனிதர்களே உனக்கு இப்படி செய்கிறார்கள் என் தங்கப்பிள்ளையே, இதை புரிந்து கொள் என்று என் தங்கப்பிள்ளைக்கு சொல்லினேன். ஆனால் என் தங்கப்பிள்ளை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இப்பொழுது அந்த மனநிலையில் இல்லையே. அதனால்தான் இப்பொழுது சில விஷயங்களை சொல்ல போகிறேன். இன்றாவது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கேள். ஒவ்வொரு நேரமும் ஏமாற்றுவதே அவர்களுக்கு வேலை. ஆனால் ஏமாறுவது என்பது உன்னுடைய வேலை இல்லை அல்லவா? ஒருவர் உன்னை ஒதுக்கினாலோ அல்லது உன்னை கண்டுகொள்ளவில்லை என்றாலோ, நான் உன்னை அதை செய்து விடுவேன் இதை செய்து விடுவேன் என்று கட்டுக்கதைகளை கள்ளி இப்பொழுது உன்னை ஏமாற்றுவது உனக்கு தெரிய வந்துவிட்டது. ஆனால் மென்மேலும் அவர்கள் இன்னும் மாறவில்லையே, என் பக்கம் வரவில்லையே, இவர்கள் இப்படி மாறிவிட்டார்களே, எனக்கு பித்து பிடித்தால் போல் இருக்கிறதே, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதே, இதற்கெல்லாம் என்ன காரணம், எங்கு சென்றால் தீர்வு கிடைக்கும் என்று என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. அதனால்தான் இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல போகிறேன். ஆனால் அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? கண்ணீர் வடிக்காமல் சில வழிமுறைகளை நீ செய்ய வேண்டும். இந்த வழிமுறைகள் அவ்வளவு எளிதா? ஏனென்றால் ஒரு விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதுக்கு கடின முயற்சிகள் கட்டாயமாக வேண்டும் என் தங்க பிள்ளையே. அதுவும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அந்த விஷயம் உனக்கு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது.
வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நீ சாதிக்க வேண்டும், சரித்திரம் படைக்க வேண்டும் என்றால் அதனுடைய தேடல்களானது உனக்கு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். தேடல்கள் அதிகரிக்க அதிகரிக்க ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் என்னுடைய தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் நான் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே நான் என்ன செய்வது, எனக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, எங்கு சென்றாலும் தீர்வு கிடைக்கவில்லை, எந்த வழி சென்றாலும் என் உறவு என்னிடம் பழைய மாதிரி இல்லை, அது போக்கு சரியில்லை, ஒவ்வொரு நேரமும் நான் எவ்வளவு சொல்லி புரிய வைத்தாலும் என் உறவு புரிந்து கொள்ளவில்லை, நான் என்னதான் செய்வது, எப்படிதான் மாற்றுவது என நீ அதையே நினைத்து உண்ணாமல் உறங்காமல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். அதற்கு தீர்வுதான் என்ன என்று கண்ணீர் வடித்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் எப்படி ஒவ்வொரு நேரமும் மாற்றமும் மகிழ்ச்சிகளையும் நான் உனக்காக கொண்டு வரப்போகிறேன். உனக்காக கொண்டு வரும் பொழுது மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நீ சாதிக்க போகிறாய். ஆனால் நான் சொல்லுவது நீ ஒரு முறையாவது செய்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த செய்வினை கட்டில் இருந்து உன்னை விடுபடச் செய்வேன். எப்படி விடுபடச் செய்ய போகிறேன் என்று இப்பொழுது சொல்ல போகிறேன், கவனமாக கேள். கண்ணீர் வடித்தால் கண்ணில் வரக்கூடிய தண்ணீரை துடைத்துவிட்டு, என் தாய் இதை செய்துவிட்டால் என் பிரச்சனை அனைத்து முடித்து வைக்கப் போகிறார்கள் என்று வாக்களித்திருக்கிறார்களே, அப்பொழுது அந்த விஷயத்தை நான் செய்ய வேண்டுமே அப்படி என்று வைராகியம் இன்று நீ எடுக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே. இந்த வைராகியம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாக மாறப்போகிறது. இந்த வெற்றியானது உன் வாழ்க்கையில் வீழ்ச்சிகளை என்றுமே கொடுக்காத அளவிற்கு என் தங்க பிள்ளைக்கு மாறப்போகிறது. அப்படி என்ன அந்த வைராகியமான விஷயம் சொல்லுகிறேன் என் தங்க பிள்ளைக்கு, கவனமாக கேள் என் தங்க பிள்ளையே. செங்கல்பட்டு வையாவூரில் வரம் தரும் வாராகியாக இந்த வரம் தரும் வாராகி தாய் அமர்ந்திருக்கிறேன். அந்த இடத்திற்கு என் தங்கப்பிள்ளை ஒரு முறையாவது தேடி வர வேண்டும். அப்படி தேடி வருகையில் பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு வர வேண்டும். எப்படி என் தங்க பிள்ளையே, அந்த பச்சை நிற ஆடை அணிந்து கொண்டு வீட்டில் 1 ரூபாய் நாணயத்தை பச்சை நிற துணியில் முடி போட்டு இங்கு வரம் தரும் வாராகி ஆலயம் செங்கல்பட்டில் உள்ள என்னுடைய திருத்தலத்தில் சூலத்தில் உன்னுடைய வேண்டுதலை சொல்லி கட்ட வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, சொல்லுவது புரிகிறதா? செங்கல்பட்டு வையாவூரில் நான் செல்வத்தையும் செழிப்பையும் கடன் பிரச்சனையும் உறவுகள் பிரச்சனையும் செய்வினை பிரச்சனையும் சரி செய்ய இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அமர்ந்திருக்கிறேன். அந்த இடத்தில் எனக்கு பிடித்த பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு வர வேண்டும். இந்த பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு வேறு எங்கும் செல்லக்கூடாது. அதை நன்கு புரிந்து கொள். ஏனென்றால் உன்னுடைய எண்ணம் உன்னிடம் இல்லாமல் நான் வேறு எங்காவது பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு சூலத்தில் கட்டலாமா என்று சூழ்ச்சிகளையும் செய்வினைகளையும் உன்னை எண்ணங்களை மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் இவ்வளவு தெளிவாக உனக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய சூழ்ச்சி வலையில் இருந்து நான் மீட்டெடுக்க பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு 1 ரூபா நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு எடுத்து கொண்டு வந்து இந்த வரம் தரும் வாராகி ஆலயம் வையாவூரில் இருக்கக்கூடிய என்னுடைய திருத்தலத்தில் நீ உன் வேண்டுதலை சொல்லி கட்டாயமாக நீ என்னுடைய திருத்தலத்தை மெரிக்க வேண்டும். என் திருத்தலத்தை மெரிக்கும் பொழுது உனக்கு என்ன அற்புதங்கள் நிகழ்கிறது என்று இன்று உனக்கு விளக்கமாக சொல்லுகிறேன். செய்வினையில் இருந்தால் செய்வினையில் இருந்து விடுபடுகிறாய். பல மனக்குழப்பத்தில் இருந்தால் மனக்குழப்பத்தில் இருந்து விடுபடுகிறாய். அதே போல் ஒவ்வொரு நேரமும் கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதிலில் இருந்து விடுபடச் செய்கிறாய். ஒவ்வொரு நேரமும் சோதனையும் வேதனையும் கஷ்டங்களும் அதே போல் கண் திருஷ்டிகளும் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதிலில் இருந்து விடுபடுகிறாய். அதே போல் மிகப்பெரிய கொடிய நோயாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூன்யம் இருந்தாலும் என்னுடைய தங்க பிள்ளையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் விரட்டி விரட்டி அடிக்கதான் நான் வையாவூரில் வரம் தரும் வாராகியாக அமர்ந்திருக்கிறேன். என்னுடைய ஸ்தலத்தை நீ மிதிக்கும் பொழுது ஒவ்வொரு நேரமும் உனக்குண்டான வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் உன் இல்லத்திற்கு இங்கு வந்து இந்த நாணயத்தை எப்பொழுது உன்னுடைய நாணயத்தை இங்கு சூளத்தில் கட்டிய பிறகு என்னுடைய நாணயத்தை உன் இல்லத்திற்கு கூட்டி செல்லும் பொழுது ஒவ்வொரு நேரமும் உனக்கு மகிழ்ச்சிகளும் இன்பங்களும் சந்தோஷங்களும் செல்வங்களும் செழிப்பும் அனைத்துமே கிடைக்கிறது என் அன்பு தங்க பிள்ளையே. அதனால் இப்பொழுதாவது புரிந்து கொள். ஏனென்றால் என் ஸ்தலத்தை நீ மிதிக்கும் பொழுதுதான் பல செய்வினைகள் உன்னை விட்டு விலகுகிறது. அதே போல் உன்னுடைய பிரச்சனையை சொல்லி அந்த 1 ரூபாய் நாணயத்தை பச்சை துணியில் எடுத்து வந்து என் சூலத்தில் கட்டிய பிறகு உன் அனைத்து பிரச்சனையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே போல் உனக்கு கடன் பிரச்சனை, வேலை அமையவில்லை, செய்வினை பிரச்சனை இருக்கிறது, அதே போல் தொழில் வியாபாரம் சரியாக நடக்கவில்லை என்று நீ நினைக்கும் பொழுது, உன் வாழ்க்கையில் இப்படி இருக்கும் பொழுது, எது எடுத்தாலும் தடை இருக்கும் பொழுது, இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் 12 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது 12 நாட்களில் உன்னுடைய வேண்டுதலை நான் அப்படியே நடத்தி கொடுக்கிறேன். தங்க பிள்ளையே, நான் கொடுக்கிறேன் என்று வாக்களித்து விட்டேன். வாக்கு எப்பவுமே பொய்த்ததில்லை. அதனால் உடனடியாக என் ஸ்தலத்தை தேடி ஓடோடி வா.
உனக்கு இடம் தெரிய வேண்டுமென்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு என் இடத்தை தெரிந்து கொண்டு ஓடோடி வா. உன்னுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எண்ணி 12 நாட்களில் நடத்தி கொடுப்பேன் என் தங்க பிள்ளையே. இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
நாயர்.
லோகநாயகி, எங்க இருந்து வரீங்க?
நான் கருங்கூர்,
கரும்பு. என்ன மாவட்டம் அது?
மதுராந்தகம்.
மதுராந்தகமா. சரி. அம்பாள் நாணயம் வாங்கி என்ன வேண்டுதல் வந்து நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு அம்மா நாணயம் வாங்கி எனக்கு வந்து ஒரு பிரச்சனை, உடல்நலம் சரியில்லாமல் இருந்தது.
உடல் நலம் சரியில்லாம இருந்தது 1, 2.
ரெண்டாவது வந்து ஒரு இடத்துல நம்ம ஒரு பிரச்சனை, அதனால் சொத்து பிரச்சனை, அது தீர்த்து வச்சாங்க அந்த அம்மா.
சொத்து பிரச்சனை. சொத்து பிரச்சனை. சரி, அடுத்தது
அடுத்தது வந்து நகை இல்லாமல் நான் தாலி இல்லாமல் நான் வந்து அந்த அம்மாவுக்கு வேண்டுதல் பண்ணேன்.
மாங்கல்யம் இல்லாம இருந்தீங்க. சரி,
மாங்கல்யம் எனக்கு கொடுத்தது. எனக்கு
மாங்கல்யம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. சரி, ஓகே.
இந்த மூணு விஷயத்த எனக்கு
3 விஷயத்த நடத்தி கொடுத்துருக்காங்க. எத்தனை நாள் நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு ஒரு 11 நாள், நீங்கள் 12 நாள் சொல்லி எனக்கு 9 நாளில் முடிச்சு கொடுத்தாங்க.
12 நாள் நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு 9 நாள்ல நடத்தி கொடுத்தாங்க.
எனக்கு மூணு விஷயத்த.
அம்பாள் நன்றி.